ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெத்தலை பூண்டு பொடி சாதங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். டிஃபன் பாக்ஸுக்கு, லஞ்ச் பாக்ஸுக்கு இது கொடுத்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. எவ்வளோ சாப்பாடு இருந்தாலும் காலி ஆயிரும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்ல ஃப்ளேவராக இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பாடு வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு ஃப்ரெஷ்ஷான வெத்தலை எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து கடைகளில் ஃப்ரெஷ்ஷாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ அந்த வெத்தலையை வச்சு தான் மெயின் வெத்தலை வச்சு தான் நம்ம சாதம் பண்ண போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி பண்ணலாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு பத்து வெத்தலை இருக்குங்க. இந்த சாதம் வந்து நான் ஒரு மூணு பேர் சாப்பிட்ற மாதிரி பண்ணியிருக்கேங்க. நீங்கள் அளவு அதே அளவு வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு பண்ணிக்கோங்க. இப்போ வந்து வெத்தலையை காம்பு நீக்கிக்கோங்க. இந்த இது காம்பு நீக்கிட்டு வெத்தலையை நல்லா கழுவி எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீக்கிக்கோங்க. இப்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெத்தலையை நல்லா ஓர்ஸாக வச்சுட்டு நம்ம நல்லா ரோல் பண்ணிக்கலாங்க. நல்லா சுருட்டி விட்டுக்குங்க. இதை நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். நான் வந்து சிசர்லேயே கட் பண்ணிக்கிறேன். கத்தி இருந்தாலும் கத்தியில் கட் பண்ணிக்கோங்க, கத்திரிக்கோல் இருந்தாலும் ஓகே. இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பார்க்குறக்கும் அழகாக இருக்கும், சாப்பிட்றக்கும் நமக்கு அந்த சாதத்துக்கு ச நல்லா இருக்குங்க. பார்க்குறக்கு அட்ராக்டிவாக இருக்கும். இந்த மாதிரி வரும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ லேசாக கட் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. லேசாக, ரொம்ப தின்னாக இல்லாமல் லைட்டாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நம்ம சாப்பாட்டில் சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பராக கட் பண்ணியாச்சு. கட் பண்ணுறக்கே பார்க்குறக்கு அழகாக இருக்குது பாருங்கள். எடுத்து வச்சுருவோம், இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து இதுக்கு வந்து பூண்டு பொடி பண்ணிடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கோங்க ஒரு கடாயில். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இப்போ ப பூண்டு வந்து நான் வந்து ஒரு இருபது பல் இருக்குங்க, ரெண்டு வரமிளகா. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு போட்டுக்கோங்க. உங்களுக்கு ரெண்டே கரெக்டாக இருக்கும். இதை நல்லா எண்ணெயில் பொன்னிறமாக பொரித்து எடுத்துருங்க. இந்த அளவுக்கு பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ அதே கடாயில் கொஞ்சம் தனியா, கடலைப்பருப்பு, மிளகு, சீரகம், உளுந்து எல்லாமே ஒவ்வொரு ஸ்பூன், சீரகம் மட்டும் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதை அந்த எண்ணெயிலே ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவாவது கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா இருக்குங்க. இப்போ இதை நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க.
நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சிருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி சாரில் போட்டு அரைச்சிக்கலாங்க. பூண்டு இந்த நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா எல்லாமே போட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ வந்து நம்ம தாளிப்பு பண்ணிடலாங்க. இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் நல்லா சூடானே கழு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருக்குங்க. கடுகு ஒரு ஸ்பூன் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிலக்கடலை பருப்பும் வரமிளகா கருவேப்பிலை இவ்வளோதாங்க. இதை நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுட்டு இது நல்லா இதாகட்டும். முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா இது மாதிரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், இதை நல்லா இந்த மாதிரி வெங்காயம் எண்ணெயில் வதங்கி வரட்டும். வெங்காயம் சீக்கிரமாக வதங்குறதுக்கு லைட்டாக சால்ட்டு போட்டுக்கோங்க. உங்களுக்கு டக்குன்னு வந்து வதங்கி வந்துடும். இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்கிற வெத்தலையை போட்டுக்கிறேன். வெத்தலையை நல்லா இந்த மாதிரி வெங்காயத்து கூட நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும். உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் வதங்கி வந்துடும். இப்போ பெருங்காயத்தூளுங்க. பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற அந்த பூண்டு பொடி இருக்குங்களா, அதை நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கேன். இதை அப்படியே எடுத்து சேர்த்துக்கோங்க. இதை நல்லா இதோட மிக்ஸ் ஆகி வர்ற மாதிரி பரட்டி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயத்து கூட இந்த மசாலா எல்லாமே பரண்டு வரணுங்க, மிக்ஸ் ஆகி வரணும். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது பார்க்குறதுக்கு கலராக நல்லா இருக்குங்க. இப்போ இந்த மசாலா எல்லாமே நல்லா பிறண்டு வந்துடுச்சுங்க. இப்போ இந்த மசாலா இது கூட எல்லாம் ரெடியாகி வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம சாதத்தை சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி குக் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் சாப்பாடு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டைமில் உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு தேவைன்னா போட்டுக்கோங்க. வெத்தலை பூண்டு பொடி சாதங்க சூப்பராக வந்திருக்குங்க. நான் சாப்பிட்டு பார்த்து சூப்பராக வந்துருந்துச்சு. ஸோ என் வீட்டில் எல்லோரும் பாராட்டி தள்ளிட்டாங்க, அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு வெரைட்டியான ரெசிபியோடு நான் உங்களுக்கு அடுத்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க வெத்தலை பூண்டு பொடி சாதம். சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது. இதே மெத்தடில் இதே அளவில் நீங்கள் பண்ணி பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு, நல்லாயிருக்குங்க. லைட்டாக உப்பு பத்தாத மாதிரி இருந்துச்சு, நான் போட்டு கிளறிட்டேங்க. அவ்வளோதாங்க, நம்ம அப்படியே சாப்பிட எடுத்துக்கலாம். இது கூட நீங்கள் பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணி செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, வெத்தலை பூண்டு பொடி சாதம் ரெடி. நல்லா சுட சுட சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும், நல்லா இருக்குங்க. ரொம்ப ஈஸி, வெரி வெரி டேஸ்டிங்க. அவ்வளோதாங்க. ஒரு டைமாவது இது ச செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கையில் சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க.